கேஸ் சிலிண்டர் மாதம் மாதம் இனி தீர்ந்து போகாது. இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இனிமேல் கரண்ட்டு போனாலும் கவலையே வேண்டாம். ஈஸியாக குயிக்காக சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் பின்னோ அல்லது உங்கள்கிட்ட ஸ்டீல் பேங்கிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து எஸ் ஹூக்கு மாதிரி வளைச்சி விட்டுக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர். நம்ம வீட்டில் கிச்சனில் பாத்திர ஸ்டாண்டில் வந்து நிறைய ஸ்பூனு கரண்டி அந்த மாதிரியெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். அந்த கரண்டியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நமக்கு அதை வந்து போடவே முடியாது. அதுக்கு இந்த ஒரு ஹேர் பின் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம எவ்வளோ கரண்டி வேணாலும் மாட்டலாம். அல்லது வேறு எந்த ஒரு திங்ஸ் உங்களுக்கு மாட்டுற மாதிரி எந்த திங்ஸ் இருக்கோ நிறைய ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா வந்து எஸ் ஹூக் மாதிரி இதை வளைச்சி விட்டுட்டேன். இதை வந்து என்னுடைய ஸ்டீல் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 லேயர் தான் வந்து கரண்டி இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஸ்பூன் மாட்டுறதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்பூன் மாட்டினோம் அப்படின்னா கீழே விழுந்துருது. அதனால் இந்த எஸ் ஹூக்கை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கரண்டி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கரண்டி மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட இருக்க வீட்டில் வந்து ஆப்பக்கடாய் இருக்குது, தோசை கடாய் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்கான கம்பி போட்டு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஆப்பக்கடாயி, அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு, தூக்கு, இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதை வந்து இந்த மாதிரி கரண்டி மாட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். நிறைய ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வைக்கும்போது அதை எடுக்கிறதுக்குமே நம்ம சிரமப்படுவோம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அழகாக குழி கரண்டி வேணும்னா தனியாக, தோசை கரண்டி வேணும்னா தனியாக, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஃபன் பாக்ஸுமே நான் இந்த வந்து ஸ்டாண்டில் தான் வச்சுருந்தேன். இதையும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, தூக்கு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். இதனால் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ரொம்ப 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 சிம்பிளான ஆர்கனைசர். இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கப்பில் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கப்பை கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சின்ன கிச்சனையும் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி kitchentour வீடியோவும் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம செல்லோ டேப் எடுக்கும்போது இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செல்லோ டேப்பை விரித்து வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டீங்க அப்படின்னாலே அடுத்த டைம் நம்ம எடுத்து ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் ரொம்ப சிரமப்பட்டு இந்த செல்லோ டேப்பை நம்ம எடுத்து பிரித்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் மடித்து வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பும் கூட. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து உங்களுடைய தண்ணியுமே மிச்சமாகணும், உங்கள் வேலையும் மிச்சமாகணும்னா இந்த ஒரு பேப்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஆமாம், அது என்ன அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து தோசையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சுருவோம். நம்ம ஒவ்வொரு டைமும் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை வாஷ் பண்ணுவோம், அல்லது நம்ம அதில் ஆயில் அப்ளை பண்ணி நம்ம சீசனிங் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி தோசை கடாயை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே வந்து ஆயில் படாது, இதில் டஸ்ட்டுமே படாது. வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து அப்படியே அழகாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்ம வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. எந்த ஒரு பூச்சியுமே இது மேலே ஏறாது. பல்லி கரப்பாம்பூச்சியெல்லாம் இது மேலே ஊறி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இதை வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள், எதுவுமே போகாது, ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த வேர்க்கடலையை ஈஸியாக அழகாக தோலை உரித்து எடுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த மாதிரி ஒரு டவலை விரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வீடெல்லாம் குப்பையாகாது, கிச்சன்லாம் குப்பையாகாது. இந்த மாதிரி வேர்க்கடலை நம்ம சட்னி அரைக்கணும் அல்லது ஏதோ ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னா தோலை எடுத்துகிட்டு போடுவோம். அது நம்ம ரொம்ப சிரமப்பட்டு கையில் போட்டு தேய்ச்சி அதுக்கப்புறம் முரத்துலையெல்லாம் புடச்சி எடுப்போம். அந்த மாதிரி செய்யாமல் அழகாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துண்டை போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி வேர்க்கடலையை தேய்ச்சி விட்டாலே நல்லா அழகாக தோல் உறிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து அந்த டவல்லையே வச்சு நம்ம ஊதி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வீடு ஃபுல்லாக குப்பையாகாது. அந்த டவலை எடுத்துகிட்டு போய் நம்ம டஸ்ட்பினில் உதறி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. வேர்க்கடலை தோல் உரித்தோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக குப்பையாகுது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி இழுத்து விட்டு நீங்கள் வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா துண்டுலேயே வந்து அந்த தோல்லாம் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கையில் எடுக்கும் போது நமக்கு நிறைய தோல் கூட வராது, கொஞ்சம் தான் இருக்கும். அழகாக இந்த மாதிரி ஊதி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டவல்லையே அந்த டஸ்டெல்லாம் இருக்கும். இதனால் நம்மளுடைய வேலையும் மிச்சமாகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வீடு ஃபுல்லாக வந்து குப்பையே ஆகாதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த வேர்க்கடலையை வச்சு ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். கரண்ட் இல்லாத போது கூட நீங்கள் இந்த சட்னியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கணுங்க. கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. இது மட்டும்தான் மெயினான டிஷ்ஷு. இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிட்டு வந்துடணும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் அல்லது வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம இதில் புளி சேர்த்துருக்கனால இதில் வண்டு புழு பூச்சியெல்லாம் வராதுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து லைட்டாக பச்சை தண்ணி மட்டும் கலந்தாலே போதுங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம தேங்காய்லாம் வைக்கணுன்ட்டே அவசியம் இல்லை. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வெளியே வச்சாலும் கெட்டு போகாது. சிம்பிளான சட்னி ரெசிபி. நம்ம வேலைக்கு போகிற டைமில் நம்மளுடைய வேலை ஈஸியாக முடியணும் அப்படின்னா இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப அழகாக வந்து தண்ணி மட்டும் கலந்து எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஆனியன் மட்டும் சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். தாளிப்பு கொடுத்தும் நீங்கள் சாப்பிடலாம், அல்லது அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாடுக்குமே இது ஒரு சில டைமில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் கல் மாதிரி நல்லா கெட்டியாகவும் வச்சுக்கலாங்க தண்ணி ஊற்றி, அல்லது தண்ணி மாதிரி கூட நீங்கள் இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இதில் வெங்காயம் போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம அவசரத்துக்கு மார்னிங் கரண்ட்டு போயிடுது, அந்த டைமில் நம்மளால் சட்னி அரைக்க முடியல அப்படின்னா கவலையே பட தேவையில்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இது ஒரே தோசைக்கல் வச்சு சுடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி எல்லாமே சுட்டு முடிச்சதுக்கப்புறம் தவா வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம இதில் வந்து தோசை ஊற்றுனா வராது. அதனால் 2-3 கரண்டி நார்மலான எண்ணெயை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அடுத்த டைம் தோசை ஊற்ற வரும். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு, நிறைய பேருக்கு வந்து நிறைய மாதத்துக்கு இந்த கேஸ் சிலிண்டர் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போ சிலிண்டர் வாங்கி மாட்டினாலும் கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு செலோ டேப் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வர வேண்டிய கேஸ் சிலிண்டர் 2 மாதத்துக்கு வரும். நிறைய பேர் வந்து 1.5 மாதம், 3 மாதம், 6 மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே சிலிண்டர் தீர்ந்து போயிடும். அது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த டியூப் வந்து என்ன தான் நம்ம இந்த ரெகுலேட்டரில் நல்லா டைட்டாக மாட்டி வச்சுருந்தாலும் ஊசி நூல் அளவுக்கு லைட்டாக ஹோல்ஸ் இருந்தாலும் அதிலிருந்து சிலிண்டர் லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து 3 மாதத்துக்கு வர வேண்டிய சிலிண்டர் வந்து ஒரே மாதத்தில் தீர்ந்து போயிடும். அதனால் இந்த ரெகுலேட்டருக்கும் இந்த சிலிண்டர் டியூப்புக்கும் வந்து நல்லா இந்த மாதிரி டேப்பை போட்டு நல்லா டைட்டாக சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சிலிண்டர் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகாது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சிலிண்டர் வாங்கிட்டு கேஸ் அடுப்பு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ரெகுலேட்டர் மாட்டி வந்து உள்ளே வந்து அந்த எந்த இடத்துல சிலிண்டர் வைப்போமோ அந்த இடத்துல வச்சு விடும்போது லைட்டாக இந்த ரெகுலேட்டர் வந்து ஆடிச்சு விலகி இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த டியூப் வழியாக நமக்கு நிறைய கேஸ் வந்து லீக் ஆகும். இதனால் நம்மளுடைய கேஸ் சிலிண்டர் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அதுக்கு வந்து டியூப்லாம் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து ரெகுலேட்டரும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம அடியில் வைக்கும் போதே வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல லைட்டாக விலகுன மாதிரி இருந்தால் கூட இந்த டியூப்லேருந்து நமக்கு கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் பார்த்து டேப்பை சுற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ரெகுலேட்டரை மாட்டி ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் ரொம்ப நாளைக்கு வரும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.